Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். பழுதுபார்ப்பு பணிகளுக்காக அதிக ரயில் பாதைகள் மூடப்படலாம் என்று தற்காலிக போக்குவரத்து அமைச்சர் கூறியிருக்கிறார். ரயில் கட்டமைப்பின் மேம்பாட்டு பணிகளுக்காக ரயில் பாதைகளில் நீண்ட நேர திட்டமிட்ட செயல்பாட்டு நிறுத்தம் மேற்கொள்ளவிருப்பதால் அதிக ரயில் பாதைகள் மூடப்படலாம் என தற்காலிக போக்குவரத்து அமைச்சர் ஜெஃப்ரி சியோக் தெரிவித்துள்ளார். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கும் அன்றாட பழக்க வழக்கங்களுக்கும் இடையே முக்கிய இடைவெளிகள் இருப்பதாக ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் சிங்கப்பூர் அதிகமான எண்ணிக்கையில் வயதானவர்களை கொண்டிருக்கும் சமுதாயமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுகாதாரத்தை பேணி காப்பதற்கான கொள்கைகளுக்கு வலுவான ஆதரவு உள்ளது. ஆயினும் அன்றாட வாழ்க்கையில் அவற்றை பின்பற்றும் மூத்தோரின் விகிதம் குறைவாக இருக்கிறது என்று அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. இரண்டு புதிய நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு ஜொகூர் 184 மில்லியன் ரிங்கிட் செலவிடும் என்றும் அது 2 ஆண்டுகளில் தயாராகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விரு திட்டங்களும் ஒரு நாளைக்கு மொத்தம் 290 லிட்டர் கொள்ளளவு வாய்ந்தது என்றும் johorbahru, கூலாய் மற்றும் பொந்தியான் பகுதிகளுக்கு பலனளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரலாறு படைத்தது சிங்கப்பூர் காற்பந்து குழு. 2027ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவில் நடைபெறும் ஆசிய கிண்ண காற்பந்து போட்டிக்கு சிங்கப்பூர் தகுதி பெற்று வரலாறு படைத்துள்ளது. இந்த வெற்றியை சிங்கப்பூர் காற்பந்து குழு சிங்கப்பூருக்கு அர்ப்பணித்துள்ளது. குறிப்பிட்ட சில மூலிகை தயாரிப்புகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பயனீட்டாளர்களை சுகாதார அறிவியல் ஆணையம் எச்சரித்துள்ளது. HW beauty நிறுவனத்தின் தயாரிப்புகள் அவை. சோதனைகளின் போது அவற்றில் இரு சக்தி வாய்ந்த ஸ்டீராய்டு என்னும் ஊக்க மருந்தும் வீக்கத்தை குறைப்பதற்கு பயன்படுத்தும் வலி நிவாரணியும் கலந்திருப்பது உறுதியானதாக ஆணையம் கூறியது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.